அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த பூமியிலே வாழக்கூடிய சில மனிதர்கள் தான் எதை நினைத்தாலும் அதை சாதித்து விடலாம் என்பதாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நினைப்பு தவறானது என்பதை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். குரானிலே நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகின்றான். கால மூசா லி கௌமிஹி இஸ்தஈனு பில்லாஹி. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாய மக்களிடத்தில் சொல்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள் என்று சொல்லிவிட்டு, வஸ்பிரு, உதவியை அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட்டு அந்த உதவி கிடைக்கும் வரைக்கும் பொறுமையாக இருங்கள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாய மக்களுக்கு சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு அடுத்ததாக முக்கியமான வார்த்தையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாய மக்களுக்கு சொல்கிறார்கள். பாருங்கள், இன்னல் அருளல் இல்லாஹி, நிச்சயமாக இந்த பூமி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. கண்ணியத்துக்குரியவர்களே, நான் சொன்னேன் அல்லவா, இந்த பூமியிலே வாழக்கூடிய மனிதன் எதை வேண்டுமானாலும் நாம் செய்து விடலாம் என்பதாக நினைக்கின்றார்களே, அவர்கள் எதை வேண்டுமானாலும் நாம் செய்து விடலாம் என்று நினைப்பதற்கு இது அவர்களுடைய பூமி இல்லை என்பதாக சுட்டி காட்டுகிறார்கள். இன்னல் அருளல் இல்லாஹி, இது அல்லாஹ்வுடைய பூமி, அல்லாஹ்வுக்கு சொந்தமான பூமி, அதனால் அல்லாஹ் எதை நாடுகின்றானோ அதை தான் இந்த பூமியிலே நிகழ்த்துவான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். யூரி சுகாமை இஷாமின் இபாதிகி, தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் நாடியதை கொடுக்கின்றான் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறார்கள், வல் ஆக்கிபத்தில் முத்தகீன், இறுதி நல்முடிவாகிறது பயபக்தி உடையவர்களுக்காக இருக்கும் என்பதாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வார்த்தையை முடிப்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்போ பாருங்கள், இன்றைக்கு நமக்கு வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக கருத்து தெரிவிக்க வேண்டிய நாள் எது என்பதாக சொன்னால் பதிமூணாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமை பதிமூணாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை கடைசி நாளாக இருக்கிறது. எதற்கு என்பதாக சொன்னால், வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக கருத்து தெரிவிக்க வேண்டிய அந்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? உலகத்தினுடைய இறுதி நாள் வெள்ளிக்கிழமை வரும் என்பதாக சொன்னார்கள்.
மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். என்ன சொன்னார்கள்? ஒரு ஆக்கிபத்துல் முத்தகீன், இறுதி நல்முடிவாகிறது பயபக்தியுடையவர்களுக்கு என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இந்த மூன்று விஷயத்தையும் சேர்த்து பாருங்கள். பதிமூணாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், நாம் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக கருத்து தெரிவிக்க வேண்டிய கடைசி நாள் என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? உலகத்தினுடைய இறுதி நாள் வெள்ளிக்கிழமை வரும் என்பதாக சொல்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஒரு ஆக்கிபத்தில் முத்தகீன், இறுதி நல்முடிவாகிறது பயபக்தி உடையவர்களுக்கு என்பதாக நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைக்கே சொன்னதை அல்லாஹு குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்ப பாருங்கள், பதிமூணாம் தேதி ஒன்பதாவது மாதம் வெள்ளிக்கிழமை வருகிறது. அந்த நாள் தான் கடைசி நாள், கருத்து தெரிவிக்க வேண்டிய கடைசி நாள். வெள்ளிக்கிழமை உலகம் அழியும் இறுதி நாள் என்பதாக சொன்னார்கள். இறுதி நாளிலே பயபக்தி உடையவர்களுக்கு நல்முடிவு உண்டாகும் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை பார்த்தால் நிச்சயமாக இதில் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை நாம் நம்ப வேண்டும். இன்னும் அவர்கள் ஏதாவது இதிலே சதி செய்தார்கள் என்பதாக சொன்னால் அதற்கும் அல்லாஹ் பதில் கூறுகின்றான். வ மக்கரு வ மக்கரல்லாஹு வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன் என்பதாக அந்த கூட்டத்தார்களுக்கு அல்லாஹு பதில் கூறுகின்றான். பாருங்கள், வக்பு வாரிய சட்டத்திலே ஏதாவது அவர்கள் சூழ்ச்சி செய்ய நினைத்தால் அல்லாஹு சூழ்ச்சியாளனாக இருக்கின்றான் என்பதை அல்லாஹு அந்த மனிதர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையிலே வ மக்கரு வ மக்கரல்லாஹு வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன். இஸ்லாமியர்களிடத்திலே ஐம்பது லட்ச கருத்துகள் இமெயிலிலே அனுப்ப வேண்டும் என்பதாக அவர்கள் நிபந்தனையிடுகின்றார்கள். அதற்கு பிறகும் ஐம்பது லட்ச இமெயில்கள் எதிர்கருத்து பெற்றதற்கு பிறகும் அவர்கள் ஏதாவது சூழ்ச்சி செய்தால் வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹு சிறந்த சூழ்ச்சியானாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹு குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். ஆகையினால் வெற்றி நமக்கு கிடைக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை போன்று வஸ்பிரு, பொறுமையாக இருங்கள் என்பதாக சொன்னார்களே, அந்த பொறுமையை கடைபிடிப்போம். அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.